Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து கவி வீட்டு சமையலில் நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னை வந்திருக்கேன். எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ டிசம்பர், அதாவது நியூ இயர் வருது, ப்ளஸ் Christmas லீவ் வரதுனால ஸோ வெக்கேஷனுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ரொம்ப நாள் வந்து நாங்கள் இங்கே வரணும் வரணும்னு நினச்சிட்டு இருந்தோம். இங்கே வந்தால் 1 டே இல்லைனா 2 டேக்கு மேலே தங்குனதே இல்லை. ஸோ இந்த இயர் வந்துட்டு லீவ் கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ அதை வந்துட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கோம். நான் இப்போ நானும் வந்து ஷாமும் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் மார்க்கெட்டுக்கு. ஸோ சந்தை போடுவாங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி சந்தை எதுவும் வந்து பெரிய அளவில் பார்த்ததில்ல. ஸோ நான் பொன்மலை சந்தைக்கு தான் போயிருக்கேன். இங்கே வந்து சந்தைன்றது வந்து ஆக்சுவலாக ஒரு ரோடு மாதிரி இருக்குது, பெரிய மேஜர் ரோடு. அந்த ரோடை வந்துட்டு 3ஆக தடுத்துருக்காங்க. அதாவது 3 ரோவாக வந்து கடை போட்டிருந்தாங்க. பழக்கடையில் ஆரம்பித்து எல்லாமே இருந்துச்சு. அதாவது வந்து ஒரு ஆர்டராக இல்லை இங்கே கடைகள் எதுவும். ஒரு இப்போ திருச்சியிலலாம் பார்த்தீங்கன்னா பொன்மலை சந்தையில் ஒரு பக்கம் வந்து செடி இருக்கும், ஒரு பக்கம் வந்துட்டு கருவாடு இருக்கும், ஒரு பக்கம் வந்து இந்த மீன் மார்க்கெட்டு அது போல் இருக்கும். காய்கறி வந்து ஒன் சைடு இருக்கும். இங்கே வந்து அப்படி இல்லை. ரோ வந்து உங்களுக்கு எந்தெந்த ரோ வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கோ அந்த மாதிரி வந்து ரீஃபில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்ததும் நான் வந்துட்டு போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டது வந்து இந்த பேர்ட்ஸ்லாம் இருக்கிற அந்த இடத்துக்கு தான் போகணுன்னு ஆசைப்பட்டேன். அங்கே வந்துட்டு நிறைய கோழி, நிறைய வந்துட்டு அந்த சேவல் சாப்பிட்றதுக்கும் சரி வளர்க்குறதுக்கும் சரி நிறையா இருந்துச்சு. அதேமாரி பெட் ஐட்டம்ஸ் வந்து எக்கச்சக்கமான பெட் ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. முயல்லேருந்து ஆரம்பித்து வாத்தெல்லாம் வளர்க்குறதுக்கு நிறைய பேர் வாங்கிட்டு போயிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து டாக்ஸ் வந்துட்டு அதாவது ப்ரீடு இருக்கும்ல, நாட்டு நாய் இல்லாத ரகங்களான ப்ரீட்ஸ் வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் இந்த பப்பி ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. 2 பப்பியும் ஆசை தான் வளர்க்கணுன்னுட்டு. திருச்சியில் வந்து எங்களுக்கு வந்து போதுமான இடம் இல்லை வளர்க்குறதுக்கு, அதனால் வாங்க முடியல. கண்டிப்பாக வளர்க்குறதுக்கு வந்து இடம் இருக்க மாதிரி ஒரு வீட்டுக்கு வந்து நாங்கள் வீடு வாங்கினோன்னா கண்டிப்பாக அங்கே வந்து நாய் வாங்கி வளர்க்கலான்னு ஒரு பிளான் இருக்குது. நாங்கள் வந்து மகிழ வந்துட்டு வீட்டில் விட்டுட்டு வந்தாச்சு. ஏன்னா வெயிலாக இருக்கும், இங்கே தூக்கிட்டு வர முடியாதுன்னு. இங்கே வந்துட்டு வளர்க்குற கிளி மட்டும் இல்லாமல் கிளி வந்து பிடிச்சிட்டு வந்து நிறைய பேர் விற்றாங்க. அதை அலோவ் பண்ணுறது இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக இப்போ எப்படி இதை அலோவ் பண்ணுறாங்கன்னு தெரில. லவ் பேர்ட்ஸ் தவிர வேறு எந்த கிளியும் வந்துட்டு அழைச்சிட்டு வந்து சேல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் இருக்குது. பட் இங்கே வந்துட்டு பச்சை கிளியே வந்து இந்த வலை வச்சு பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து நிறைய பேர் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதை தாண்டி போனீங்கன்னா மீன் வந்து இந்த ஜாடியோடு வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ஃபைட்டர்ஸ் நிறையா. ஸோ நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சென்னை இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி பல்லாவரம்ல வந்து இவ்வளோ பெரிய மார்க்கெட் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நடக்குதுன்றதுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ எனக்குமே தெரிஞ்சது கிடையாது.
இங்கே வந்து இந்த காடை முட்டை வந்து ஃபேமஸ். பட் எனக்கு செம்ம வெயில், தலைவலி இருந்ததுனால நான் எதுவுமே வேணாம்ப்பா, எனக்கு ஒரே ஒரு கரும்பு ஜூஸ் மட்டும் வாங்கி கொடுப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து உண்மையாக வந்து பர்சனலாக இந்த பப்பீஸ் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த கிளிங்களும் அந்த பப்பீஸும் பார்க்கறதுக்குனே நிறைய பேர் வராங்க. வாங்குறாங்களோ இல்லையோ, அதை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்குனே நிறைய குழந்தைங்களையும் கூப்பிட்டு வந்துட்டுருக்காங்க. அப்புறம் ஹோட்டல்ஸ்க்கு வந்து வான்கோழி, இல்லை இந்த பிரியாணிக்கு வந்து வான்கோழிலாம் வாங்குறவங்களும் நிறைய பேர் பேரம் பேசி வாங்கிட்டு இருந்தாங்க. நம்ம எங்கே போய் பிரியாணி போட போகிறோம், வான்கோழியை வாங்கிட்டு போய் அதுவும் எனக்கு வந்து ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இது. பட் கூட்டமும் நல்ல கூட்டம். ஷாம் பின்னாடியே தான் போயிட்டுருந்தேன். அவங்கள விட்டுட்டு நடக்கவே முடியல. ஏன்னா ரெண்டு பக்கமும் வந்து அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. ஸோ என்னால் வீடியோவுமே ஒழுங்காக எடுக்க முடியல, ஏன்னா ரெண்டு சைடும் கூட்டம் இருந்ததுனால. அப்புறம் ஒரு வழியாக பார்த்துட்டு அந்த இடத்துலேருந்து வெளியில் வந்துட்டோம்.
போனாரு. இப்ப வந்து 40 குட்டி ஆகிட்டான்.
கீழே போகிற ஒருத்தன் எவ்வளோ பெருசாக படுத்துருக்கானு.
இது என்ன தெரியுமா? அது சாரி, அது என்ன தெரியுமா?
அப்பா
அது இந்த படத்துல
அழகாக இருக்கு பப்பீஸ்லாம்.
வெளில போனா ரைட்ல போயிடு, இல்ல நேரா போய் இன்னும் பார்க்கணும்னா போ.
இல்லை ரைட்டில் போயிடலாம்.
ரைட்ல தான் போகணும், அவ்வளவுதான் முடிஞ்சிட்டு வா.
அடுத்து நான் வந்து இந்த சந்தையை வந்து பர்சனலாக ப்ரிஃபர் பண்ணுறது வந்து எதுக்குன்னா, இந்த இரும்பு ஜாமான், இரும்பு சட்டி, கடப்பாரை, மண்வெட்டி, மாட்டுக்கு வந்து கயிறு வாங்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த மார்க்கெட் வந்து உண்மையாக வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மார்க்கெட்டு. ஏன்னா இந்த மாதிரி தவா, எண்ணெய் சட்டிலாம் ரொம்ப கம்மியாக வச்சுருந்தாங்க. அது மாதிரி செகண்ட்ஸில் வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு வந்து எதுவும் வாங்குறீங்க, ட்ரில்லிங் மிஷின் அது போல் வாங்குறீங்கன்னா இது வந்து பெஸ்ட்டான ஒரு இடம். மற்றபடி செருப்பு இதெல்லாம் வந்து 150 ரூபாய், 200 ரூபாய்க்கு வெளியிலே கிடைக்கிது. அதேமாதிரி டாப்ஸு, அந்த தோடெல்லாம் விற்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு வெளியில் கொடுக்குற ரேஞ்சுக்கு தான் இருந்துச்சு. இந்த மாதிரி ஃபர்னிச்சர்ஸ்லாமும் ரொம்ப கம்மி விலைக்கு கொடுத்துட்ருந்தாங்க. இந்த இரும்பு ஜாமாக்கள், காய்கறி, இந்த ரெண்டுத்துக்கும் நான் இந்த சந்தை வந்து பெஸ்ட்டுன்னு சொல்வேன். ஏன்னா ப்ரைஸ் வைஸ் வந்து நான் செக் பண்ணேன் நிறையா பேர்கிட்ட. என்னென்னா உங்களுக்கு வெளியில் வாங்குற காய்கறி ரேட்டோட 5 ரூபா 10 ரூபா இங்கே கம்மியாக இருக்குது. இவங்கக்கிட்ட இந்த மீன் தூண்டில் மீன் போடுறது இருந்துச்சு. ஸோ ஒரு மீன் தூண்டில் வந்துட்டு 800 ரூபா ரேட் சொன்னாங்க. ஸோ இதுக்கு மேலே நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நானும் ஷாமும் வந்துட்டு ஆளுக்கு ஒரு கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு அப்புறம் ஃபைனலாக போயிட்டு அந்த ஃப்ளவர்ஸ் வச்சுருப்பாங்க இல்லையா, இங்கே போனோம். இந்த செடியெலாம் வந்து இந்த கேட்டஸ்லாம் வந்துட்டு ஒன்று வந்து 250 ரூபா சொன்னாங்க. எனக்கு ஆன்லைன்லேயே வந்து 150க்கு இதெல்லாம் கிடைக்கிது. ஸோ இதெல்லாம் எனக்கு அதிகமாக தான் இருந்துச்சு. நான் முக்கியமாக சீட்ஸ் வாங்கலான்னு வந்தேன், ஃப்ளவர் சீட்ஸு. நான் வந்து இந்த ஜெண்டு பூ இருக்கும் இல்லைங்களா, அதோட விதை தேடிட்டு இருந்தேன், அது கிடைக்கவே இல்லை. அப்புறம் நான் எதுவுமே வாங்கலை அங்கே.
சும்மா வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு, பார்க்கவே நல்லா இருந்தது இந்த மாதிரி செடியெலாம். ஆனால் விலை பயங்கர அதிகமாக சொன்னாங்க இங்கெல்லாம். மணி பிளான்ட்டே வந்து 60 ரூபா சொன்னாங்க ஒரு மணி பிளான்ட் செடி. அப்புறம் இந்த பட்ரோஸ் செடி 80 ரூபா சொன்னாங்க. இந்த மணி பிளான்ட்டு பட்ரோஸ்லாம் சும்மா ஒருத்தவங்க வீட்டிலேருந்து கிள்ளி நம்ம வீட்டில் வச்சாலே வளரக்கூடியது. அதை வந்து இவ்வளோ காசு பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப வந்து கோவமாக வந்துச்சு ஒரு பக்கம். சரி, இன்னொரு பக்கம் வந்துட்டு சரி அவங்க பிஸ்னஸ் அவங்க பார்க்குறாங்க, நம்ம என்ன அதில் போய் சொல்லிக்கிட்டு அப்படின்ட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் இன்னொரு வீடியோ இல்லைனா vlogல மீட் பண்ணுறேன்.